ஹலோ மக்களே, காலையில் எழுந்த உடனே நீங்கள் ப்ரெஷ் பண்ணாமல் தண்ணீர் குடிக்கீங்களா? இல்லைனா இப்போவே இந்த பழக்கத்தை ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது ஒரு மேஜிக் ஹெல்த் சீக்ரெட். நம்ம உடம்புல 70% தண்ணீர் தான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இரவு முழுக்க நம்ம உடம்பு டாக்ஸினை எல்லாம் வெளியே அனுப்ப தயாராக இருக்குது. அது வெளியே வரணும்னா காலையில் ஒரு கிளாஸ் தண்ணீர் தான் கீ. இது மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணுதுங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைக்குது. நீங்கள் வெயிட் குறைக்க நினைக்கிறவங்கன்னா இது சும்மா கோல்டு மாதிரி. நம்மட வாய்க்குள்ள இரவு முழுக்க சில நன்மை தர்ற பாக்டீரியாக்கள் உருவாகுதுங்க. அந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் செரிமான செயல்பாட்டை ஆரம்பிக்க உதவுதுங்க. நாம் ப்ரஷ் பண்ணுறப்போ அந்த நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாம் அழியுது. ஆனால் நாம் பல் துலக்கிறதுக்கு முன்னதாகவே தண்ணீர் குடித்தா அந்த நன்மை தர்ற பாக்டீரியாக்கள் எல்லாம் உடலுக்குள்ளே போய் குடல் செயல்பாட்டை சீராக்க உதவுது. ஃபேஸில் க்ளோ வேணுமாங்க? காலையில் தண்ணி குடிக்கிறது சிம்பிள் சொல்யூஷன். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கிறதால கிடைக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஹெல்த் லைஃபுக்கு இதெல்லாம் வேறு லெவலில் ஹெல்ப் ஆகிருக்கும். இது போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Thilham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். Okay, thank you.